வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. sinaththavar mudikkum pagaiththavar kudikkum seguththavar uyirkkum sinamAga sirippavar thamakkum pazhippavar thamakkum thiruppugazh neruppendr அறிவோம் யாம். திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடுடுடுட்டுண்டென துடி முழக்குன் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர். தளத்துடன் நடக்கும் கொடுசூரர். சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியிருக்கும் பெருமாளே. திருத்தணியிருக்கும் பெருமாளே. முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல் தாராய். நிறை புகழுரைக்கும் செயல் தாராய். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.